இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்பர்ஸில் வந்து 2ஆம் தேதி, 5ஆம் தேதி, 8ஆம் தேதி இந்த தேதிகளில் திருமணம் செஞ்சால் ஒரு போராட்டம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த தேதிகளில் திருமணம் பண்ணக்கூடாது. சரிங்களா? பண்ணுனீங்கன்னா லைஃப்பில் ஒரு போராட்டம். 2, 5, 8, 2, 5, 8 இந்த தேதிகளில் நீங்கள் திருமணம் பண்ணவே கூடாது. திருமணம் மட்டும் தான் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? பண்ணுனீங்கன்னா அது ஒரு போராட்டங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து 7ஆம் தேதி, 16ஆம் தேதி, 25ஆம் தேதி. இப்போ 7ஆம் தேதி ஒருத்தவங்க பிறந்துட்டாங்க. அவங்க பொதுவாகவே வந்து அவங்க எப்படி இருப்பாங்கன்னா தன்னை சுருக்கிப்பாங்க, அதிகமாக யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க. சரிங்களா? அவங்க வந்து எப்படின்னா மனதில் ஒரு விரக்தியான மனநிலையில தான் இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறையிலையோ இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட துறையிலையோ இருந்துட்டாங்கன்னா அதுவே அவங்களுக்கு பரிகாரமாக போயிடும். அவங்க லைஃப் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். சரிங்களா? மற்றபடி இருந்தாங்க அப்படின்னா இவங்க மனதளவுலேயே ஒரு விரக்தியான மனநிலையில தான் இவங்க இருப்பாங்க. சரிங்களா? அப்போ 7, 16, 25 இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூரில் வசிச்சாங்கன்னா அவங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. உள்ளூரில் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வளர்ச்சி இருக்காது. கண்டிப்பாக இவங்க வந்து வெளியூரில் ஒரு ஏதாவது ஒரு பின்கோடுன்னா அது மாறிடணும். அந்த மாதிரி வெளியூர் போனாங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் சிறப்பு கண்டிப்பாக உண்டு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா 2, 11, 20, 29, 2, 11, 20, 29 இந்த தேதியில பிறந்தவங்க இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர்ல தொழில் செஞ்சா சிறப்பு இருக்காது. வெளியூர்ல போய் தான் தொழில் செய்யணும். இல்லை உள்ளூர்ல இருந்துட்டு வெளியூர்ல ஏதாவது ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இல்லை வெளிநாட்டில் ஏதாவது எக்ஸ்போர்ட்டு அந்த மாதிரி ஏதாவது உள்ளூர் இருந்துட்டு வெளியூரில் பண்ணலாம். ஆனால் உள்ளூரில் தொழில் பண்ணால் அவங்களுக்கு சிறப்பு இருக்காது. சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த தேதியில் இருக்கிறோமா, இப்போ இந்த தேதியில் இருந்தால் உள்ளூரில் என்னதான் பாடுபட்டாலும் ஒன்றும் சம்பாதிக்க முடியாது. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போயிடும், மிச்சம்னு எடுத்து வைக்க முடியாது. சரிங்களா? அதனால் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து எப்போவுமே பாசிட்டிவே சொல்லிட்டு இருந்தால் நெகட்டிவ் எப்போ தெரிஞ்சுக்கிறது?
இப்போ 20ங்கிற நம்பர் நல்ல நம்பர் தான். திடீர்னு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சரிங்களா? திடீர்னு ஒரு முன்னேற்றம், திடீர்னு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் அவங்க லைஃப்பில் ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த நம்பர் வந்து திடீர்னு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குமா? கொடுக்கும். இப்போ ஒருத்தங்க வந்து ஒன்றுமே முடியலன்னு இருக்காங்க, எல்லாத்தையும் இழந்து உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. அவங்களுக்கு 20 நம்ம இயக்கணும்னு வச்சுக்கோங்களேன், திடீர் வளர்ச்சியை அவங்க அடைவாங்க. திடீர்னு யாராவது வந்து வாப்பா என்கிட்ட வேலை இருக்குது வந்து செய்கிறியா, வாப்பாவோட ஒரு 1000 ரூபாய் டெய்லியும் தரேன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி திடீர்னு ஒரு வளர்ச்சி இருக்கும். ஆனாலும் ஏற்ற இறக்கங்கள் உண்டு. உள்ளூரில் அவங்க ஜெயிக்க முடியாது, வெளியூரில் தான் அவங்க ஜெயிக்க முடியும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா 25ங்கிற எண்ணு, 25ஆம் தேதி ஒருத்தங்க வந்து பிறந்துட்டாங்க. இவங்க வந்து எப்படின்னா பிறப்பிடத்தை விட்டு வெளியே இருப்பாங்க. ஓகேங்களா? பிறப்பிடத்தை விட்டு வெளியே இருப்பாங்க. வெளிநாட்டில் தான் இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளிநாட்டில் இருக்கலாம், இல்லை வெளிநாடு தொடர்புடைய உறவினர்கள் நண்பர்கள் வெளிநாட்டில் இப்படி இருப்பாங்க. சரிங்களா? இவங்களுக்கு யாராவது உதவிகள் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இப்போ இதில் என்னன்னா இந்த 25ங்கிற எண்ணு வந்து பார்த்துட்டு எல்லா உதவிகளும் கிடைக்கும். ஆனால் எல்லா உதவிகளும் இவங்களுக்கு கிடைக்கும், ஆனால் பணம் மட்டும் தங்காது. ஓகேங்களா? எல்லா உதவிகளும் கிடைக்கும், ஆனால் பணம் மட்டும் தங்காது. அப்போ என்ன பண்ணலாம், இவங்க பேரில் எதுவுமே வச்சுக்கூடாது. வச்சுருந்தா எவ்வளோ காசு வந்தாலும் செலவாகி போயிடும். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பருக்கு உண்டான சொல்கிறேன். அதுக்கு அடுத்து 28ங்கிற எண்ணு வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போது ஒருத்தர் வந்து 28ஆம் தேதி ஒருத்தர் பிறந்துட்டார். அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கடை வச்சு லாஸ் ஆகுறார். அவர் என்ன பண்ணுவார்னா, சரி இந்த இடம் சரியில்லையாட்டிருக்குது மறுபடியும் பண்ணுவோன்னு மறுபடியும் கடை வைப்பார். மறுபடியும் ஒரு 5 லட்சம் கடனை வாங்கு, பொருளை போடு, மறுபடியும் கடையை ஸ்டார்ட் பண்ணுவார், மறுபடியும் லாஸ் ஆவார். அப்போது ஒரு செயலை மீண்டும் மீண்டும் அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. சரிங்களா? நான் நம்மளோட தப்பை வந்து அவங்க திருத்திக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டில் யாராவது 25, 28 இந்த மாதிரிலாம் இருக்காங்க, இப்போ 7, 2, 11, 20, 29 இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பிள்ளையா இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, இங்கே பாரு நீ நல்லதோ கெட்டதோ நம்ம கூடயே உட்காரு, இங்கேயே சம்பாரின்றுவீங்க. ஆனால் அவங்களோட பிராப்தம் என்ன? உள்ளூரில் ஜெயிக்க முடியாது, வெளியூரில் தான். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு என்ன டிசைனோ நம்மளுக்கு என்ன கொஸ்டின் பேப்பரோ அந்த வழியில் போனால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். புரிஞ்சுதுங்களா? அப்போ அந்த வழியாக போனால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம உள்ளூர்லேயே இருக்கணும்னா அது கண்டிப்பாக முடியாது. ஓகேங்களா? அப்போ அந்த 28ங்கிற எண்ணு வந்து என்ன பண்ணுங்க, ஒரு தப்பு வந்து பண்ணிட்டாங்கன்னா அதையே தப்பு திருப்பி திருப்பி பண்ணுவாங்க. சரிங்களா? அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்போ 28 நம்பரை பிறந்தவங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும், கவனமாக பார்த்துக்கணும். அவங்க இந்த வீடியோவை யாராவது 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் பண்ணுறீங்களான்னு பார்த்துக்கோங்க. நல்லதாக இருந்தால் விட்டுருங்க, கெட்டதாக இருந்தால் இந்த மாதிரி ஏதாவது லாஸை சந்திக்கிறீங்க, இல்லை ஏதாவது இப்போ வந்து ஒரு பக்கம் ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறார், சரியில்லைன்னு அவருக்கே தெரியும், மறுபடியும் போகிறார். அதே வேற முறை எதாவது தேர்ந்தெடுத்து பார்க்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பாருங்கள். சரிங்களா? இது நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒத்து போகுதா என்னன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அதுக்கு இருங்க, அதுதான். அதுக்கு அடுத்தது 9, 18, 27. இந்த 18ங்கிற நம்பரை நிறைய பேசியாச்சுங்க. நிறைய பேர் முன்னியுமே 18 ஓகேங்களா, இந்த 18 வண்டி வாங்கிட்டேங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு நம்மகிட்ட கேட்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் கேட்டு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்று பண்ணோன்னா ஒன்று நடக்குமானா அது கண்டிப்பாக நடந்துடும். அது நம்ம ஒன்று வந்து பார்த்துட்டீங்கன்னா கடவுள் கிடையாது இல்லைங்களா? இது அப்படின்னா அது அப்படித்தான், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அது என்ன பண்ணுறது, வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம சஜஷன் கேட்கணும், இது ஓகேவான்னு கேட்கணும். வாங்கினதுக்கு அப்புறம் கேட்டால் நம்ம என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது இந்த 9, 8, 9, 18, 27, 9, 18, 27 இந்த தேதியில் பிறந்தவங்க எப்படின்னா, இந்த தேதியில் வந்திருக்கலாம், இல்லை கூட்டு எண் அந்த டேட் ஆஃப் பர்த்தை கூட்டினாலும் இது வரலாம். ஓகேங்களா? இப்படி வர்றவங்க என்னென்னா வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். விபத்து கண்டங்கள் ஏற்படும். அதனால் போகும்போது கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்பந்தமான கையெழுத்து போடும்போது கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? இவங்க இந்த 18ங்கிறதே ரொம்ப டேஞ்சரான எண்ணு. அதே மாதிரி 27ங்கிறது தேவையில்லாத பஞ்சாயத்தில் வரும், தேவையில்லாத வழக்கு, கோர்ட்டு கேஸு, அந்த மாதிரி எல்லாம் கடன் இதெல்லாம் ஏற்படும். இந்த 9ம் அப்படித்தான். இது எப்படின்னா 9 எப்படின்னா எல்லாருமே இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். ஆனாலும் என்னென்னா நிற்கதியாக நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறது, நம்ம கவனமாக இருக்கணும். அதாவது வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஏதாவது இப்போ வந்து இந்த இதுக்கு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையாச்சு, அதுக்கு போய் கையெழுத்து போட சொல்கிறாங்க. அப்போ கையெழுத்து போடும்போது படித்து பார்த்து கையெழுத்து போடணும். ஏதாவது பிரச்சனையில் இழுத்து விட்டுருவாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து கவனமாக செய்யுங்க. இதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவான நம்பர்ஸு. சரி, இந்த பலன்களை நம்ம வந்து இந்த தேதியில் பிறந்திருக்காங்க, இல்லை கூட்டு என்ன வருது அப்படின்னா எல்லாம் நம்ம நேயர்கள் பார்த்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான். ஏன்னா ஒருத்தர் இந்த வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தில் மற்றவங்களுக்கு பார்த்து சொல்லுவீங்க இல்லையா, இல்லைங்களா? அதுக்காக தான் நம்ம சொல்கிறது. அதை பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. சரிங்களா? வாங்க.
ஓகே, உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா? இதில் நேயர்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். 23 டேட்டு மார்ச் எப்படி இருக்கும் மேடம்? அதெல்லாம் வந்து நம்ம சொல்லலாமாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் இதில் சொல்லியிருக்கிறதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் அதை கேளுங்க.